அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ் வாழ்க்கையினும் ஓடத்தில் தத்தளித்து கொண்டிருக்கும் மீன ராசியினருக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த வாரத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும் சுக்கிரனும், கடகராசியில் புதன் பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான குரு மூன்றாம் இடத்தில் இருப்பதும் தன குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பதும் சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்கள்ல வருமானம் என்பது தேவையான அளவுக்கு இருக்குங்க. சுக்கிரன் சாதகமாக இருப்பதால கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு வாய்ப்பும் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. சகோதர உறவுகள் உங்களுக்கு கை கொடுக்குங்க. குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்து உங்களுடைய லாப ராசியையும் பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிடுவது ஆறுதல் தரக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவான் வக்ரம் பெறுவதால சனியால் ஏற்பட்ட ஏழரை சனி துன்பங்கள்ல சிறிய ஆறுதல் ஏற்படக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ஏழரை சனியினுடைய முதல் பகுதியில் உள்ள மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சுக்கிரனும் புதனும் அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. இந்த வாரத்துல வருமானம் தேவையான அளவிற்கு இருப்பதால பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் கிடையாதுங்க. திருதிய ஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் வருமானத்திற்கு ஏற்ப செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்குங்க. ஜென்ம ராசியில் ராகு சஞ்சரிப்பதால் அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. தனஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால வீண் செலவுகளை தவிர்க்க இயலாது. அர்த்தாஷ்டக ராசியில் சூரியன் நிலை கொண்டிருப்பதால உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. திருமண முயற்சிகள்ல தடங்களும் குழப்பங்களும் நீடிக்குங்க. காரணமில்லாத கற்பனையான கவலைகள் மனதை அரிக்குங்க. நிம்மதி குறையும். குறிப்பா மீனராசினியர் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. ஏன்னா தற்போது உங்களுடைய ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பது மட்டும் இல்லாமல் ஜென்மத்தில் ராகுவும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிப்பதால தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதால் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. இத்தருணங்கள்ல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து முன்னேற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மொத்தத்துல மீனராசினியர்களுக்கு ஒரு சில முன்னேற்றங்களும் ஒரு சில விஷயங்கள்ல தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் ஓரளவே சாதகமாக இருக்குதுங்க. உத்தியோகத்தில் பல சிரமங்கள் ஏற்படக்கூடுங்க. உழைப்பு கடினமாக இருக்குங்க. பொறுப்புகள் கொடுங்க. நிர்வாகத்தினருடன் கருத்து வேற்றுமை ஏற்படுங்க. சக ஊழியர்களுடைய மறைமுக பேச்சுகள் மனதில் கவலையை ஏற்படுத்துங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு மனதிற்கு திருப்தி அளிக்காத வேலை கிடைக்குங்க. கடினமாக உழைத்தும் மேலதிகாரிகளை உங்களால் திருப்தி செய்ய இயலாது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் அல்லது பணிமாற்றம் கூட ஏற்படக்கூடுங்க. அலுவலகத்தில் எவருடனும் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. ஏனெனில் வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறாரு. உணர்ச்சி வசப்படுவதற்கும் தவறான வார்த்தைகளை உபயோகிப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுமை, நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது இந்த ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள்ல என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் அனுகூலமற்ற நிலையில சஞ்சரிப்பதால் போட்டிகள் கடுமையாக இருக்குங்க. சந்தை நிலவரத்தை ஆராய்ந்து பார்த்து அதற்கேற்றபடி உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது மிகவும் அவசியங்க. சிறு வியாபாரிகளுக்கு கூட விற்பனையும் லாபமும் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தினுடைய இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில நிதி நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிதி நிறுவனங்களுடைய உதவி கிடைப்பதற்கு பாடுபட வேண்டியிருக்குங்க. நிதானத்துடன் சாதுரியத்துடனும் நிலைமையை கையாள வேண்டும். ஏற்றுமதி துறையினருக்கு வரவேண்டிய பாக்கிகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மீன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாகாரகரான புதன் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால பாடங்கள்ல மனம் முழுமையாக ஈடுபடுங்க. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உயர்கல்விக்கு அனைத்து உதவிகளும் கிடைக்குங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இதற்கு சாதகமான ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. மீனராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்தவரை சூரியன் செவ்வாய் அனுகூலமாக இல்லைங்க. அடிப்படை வசதிகள் குறைவின்றி கிடைத்தும் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பது கடினம்தாங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. ஒரு சிலருக்கு பழைய கடன்கள் தொல்லை தருங்க. கூடுமான வரைக்கும் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைய இருக்குது. மீன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் ஒருவரே இந்த மாதம் உங்களுக்கு ஆதரவாக அமர்ந்திருக்கிறாருங்க. குறிப்பாக ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. ஏழரை சனி நடைபெறும் இக்காலகட்டத்தில் ஜென்ம ராசியில் ராகுவும் நிலை கொண்டுள்ளாருங்க. சிறு விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இரு சக்கர வாகனம் ஓட்டும் போது அதிகவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. கீழே விழுந்து அடிபடுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. அதனால் எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துவது. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது பல கிரக நிலைகள் எதிர்நிலையில் இருப்பதால எந்த வேலை செய்தாலும் முழு ஈடுபாட்டுடன் செய்ய இயலாத வேலைகள்ல திருப்தி இருக்காதுங்க. மற்றவர்களையும் திருப்தி செய்ய முடியாது. இரண்டாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருப்பதால நாக்கை கட்டுப்படுத்த வேண்டுங்க. மிக எளிதாக உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிட்டு வருத்தப்படுவதில் பயனில்லைங்க. ராசியில் ராகு இருப்பதால அவ்வப்போது உடல் நல பிரச்சனைகள் தலை தூக்குங்க. மனம் கற்பனையான எண்ணங்களால் அல்லல் படுங்க. கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும்போது ராசியில் ராகு இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை என்று நாக பிரதிஷ்டை உள்ள ஆலயங்களுக்கு சென்று வணங்கி வாருங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.